தமிழ்நாட்டில் நான் திருவேற்காடில் இருக்கேன். ராவணன் அவருடைய தாய்க்கு வந்து கிரியை பண்ணுறதுக்காக அப்போ உருவாக்கப்பட்டது. அது 7 உருவாக்கி இருக்கிறாரு. என்னுடைய பார்வையில் அது 7 கிரகங்களுடைய தோஷம் நீக்கிறதுக்காக இருக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய இது. ஒவ்வொன்றும் அந்த சூடு கொஞ்சம் வித்தியாசப்படுது.
கொஞ்சம் கொஞ்சம் அதிசய கிணறு.
கொஞ்சம், ஆமாம். ஒரு மிதமான ஒரு சூடு, அதை விட கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு வித்தியாசம். இது வந்து சிவன் அவருக்கு அளிக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். ஆமாம், இது எல்லாருக்கும் சிவன் கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவர் உண்மையாக ராவணன் வழிபட்டிருக்கார் சிவனை. அதனுடைய பலனாக அவருக்கு என்ன, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை உருவாக்குற அளவுக்கு அந்த சக்தி கொடுத்துருக்காங்க.
வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, இலங்கையில் திருகோணமலை கன்னியான்ற இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அதற்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள், எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் செய்து கொண்டு ஒரு பெல்லை தட்டி ஒரு லைக் பண்ண வேணுமென்று கேட்குறோம். இன்றைக்கு நாங்கள் திருகோணமலையில் வந்து கன்னியா வெந்நீர் ஊற்றுன்ற கிணறு, பல அதிசயங்களை கொண்ட கிணறு. பல நூற்றுக்கணக்கான ஆட்கள், பல ஆயிரக்கணக்கான உறவுகள், அதாவது வந்து விடுமுறை காலங்களில் வந்து கொண்டிருக்கணும். எங்களோட வந்து திருகோணமலையில் எங்களுடைய சப்ஸ்கிரைபர் மாதிரி இருக்கணும். அவைகள் பலர் வந்து எங்களோட தொடர்பு கொள்கிறவ, அண்ணன் நீங்கள் வெளி மாவட்டத்துக்கு வார இல்லையா, இங்கே திருகோணமலை அம்பாறை அக்கரைப்பற்றுக்கு வாங்கின எங்கள் இடங்களிலே காணொளி செய்யணும் உண்டு. எங்களுடைய காணொளி ரசிகர்கள் வந்து திருகோணமலையில் நிறைய பேர் இருக்கணும். அவைகளின் கோரிக்கைக்கு அமைவாக நாங்கள் வந்து இன்றைக்கு தாயகத்தில் உள்ள சிறப்பான வரலாற்று இடங்களை தான் நாங்கள் இன்றைக்கு கொண்டு வர போகிறோம். திருகோணமலை தலைநகரத்தினுடைய பதிவாக இங்கே இன்றைக்கு அமைஞ்சிருக்குது. இது வந்து சுடுநீர் கிணறு, சுடுநீர் தண்ணீர் கிணறு. ஆனால் ஒரு பல அதிசயங்களை கொண்ட கிணறுகள். அங்கே நாங்கள் உள்ளே சென்று என்னென்ன விடயங்கள் எல்லாம் இருக்குது, இந்த இடங்களுக்கு எங்களுடைய மாணவ மாணவிகள், பல சுற்றுலா உறவுகள் வந்து எப்படி இந்த இடங்களில் வந்து வரலாம்ன்றதைத்தான் நாங்கள் காட்டுறோம். இப்போ நாங்கள் கன்னியா வெந்நீர் ஊற்றுக்குள்ளே வந்துட்டோம். அப்போ இங்கே வந்து உள்ளுக்குள்ளே வியாபார தலங்கள் இருக்குது. இங்கேயும் வந்து பண நுங்கு கூடுதலாக காணுது. இப்போ நாங்கள் காலமே வந்தபடியாக கூடுதலான கடைகள் வந்து மூடி இருக்குது. இப்போ கன்னியாவுடைய வெந்நீரூற்று கிணறுகளுடைய அதிசயங்களை நாங்கள் காண்பிக்க வந்திருக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் உள்ள வரையங்களை மிக வர்ணங்கள், அழகிய தொப்பியல் வந்து இன்றைக்கு வந்து எல்லாம் என்ன ப்ரைஸுகளில் விற்கிறீங்க?
சின்ன 400 ரூபா. கன்னியா வெந்நீரூற்றினுடைய மிக பிரதான வளைவு. இந்த வளைவிலே இரு மரங்களையும் வந்து பல வியாபார தலங்கள் வந்து இங்கே காணப்படுது. அவர்கள் இப்போ இனி அந்த சுற்றுலாவுக்கு வர்ற உறவுகளுடைய வருகைக்காக நுழைவாயிலே இருக்கணும். இந்த வகையில் கன்னியாவினுடைய வெந்நீர் ஊற்று அதிசய கிணறுனுடைய நுழைவாய் இதில் வந்து மிக அழகாக வந்து கல்லுகள் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. இரு மரங்களையும் வந்து அழகிய மரத்தோற்றங்கள் இருக்குது. கூடுதலாக வந்து மரங்கள். மற்றது வார சுற்றுலாவுக்கு வார உறவுகள் வந்து ஓரளவுக்கு வந்து இந்த மரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மாதிரியான முறைமை இருக்குது. இருக்கக்கூடிய மாதிரி ஆட்கள் இருந்து இதில் அந்த விடயங்களை எல்லாத்தையும் பார்த்து அவ தங்களுடைய சந்தோஷமான நேரத்தை, அதாவது அந்த பொழுதை போக்கலாம்ன்றது நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்குது. ஐயா வணக்கம். இருங்கோ வாரம். என்னென்னால் வந்து உறவுகளை வந்து இப்போ நாங்கள் வெந்நீர் ஊற்று அந்த அதிசய கிணறுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே வந்து டிக்கெட் எடுக்கணும். இப்போ டிக்கெட் எடுக்கணும். அதில் போட்டிருக்கணும் உள்நாட்டவர்களுக்கு 100 ரூபா, வெளிநாட்டவர்களுக்கு 500 ரூபான்னு போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் டிக்கெட் எடுக்க போகிறோம். அப்போ என்னோட சேர்த்து ஓட்டோக்கார அன்னைக்கும் வந்து 3 டிக்கெட் நாங்கள் எடுக்க போகிறோம். டிக்கெட் துணை டிக்கெட் தேணும். Here sir. தும்சியா. அறிவித்தல்: கன்னியா பிரதேசம் மிகவும் புனிதமானது. கன்னியா தீர்த்தம் புனிதமானது. இப்புனித பிரதேசத்தை அசுத்தம் செய்யாதீர்கள். அதுதான் அந்த ஒரு விளம்பர பலகை கொண்டு முன்னுக்கு போடப்பட்டிருக்கு. நாங்கள் இப்போ காலையில் வந்த நேரம் சுற்றுலாவுக்கான உறவுகள் இன்னும் வர தொடங்கலை. இப்போ தான் நல்ல அழகான மரங்கள் நிற்கிது.
உண்மையான ஞானம் பெற்றவங்களா?
வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி ஐயா.
தூரத்தில் இருந்தால் வந்திருக்கிறீங்க?
ஆமாங்க, இந்தியாவிலேருந்து தமிழ்நாடு.
ஆஹா.
நீங்க ஏன்?
நாங்கள் srilanka jaffna. நாங்கள் யாழ்ப்பாணம். இங்கே எவ்வளோ காலமாக நிற்கிறீங்களா? ஒரு வேண்டுதலுக்காக வந்திருக்கிறீங்களா?
ஆமாங்க, கோயில் சுற்றுலாக்காக வந்திருக்கோம் நாங்க.
தமிழ்நாடு எந்த இடம்?
தமிழ்நாட்டில் நான் திருவேற்காடுல இருக்கேன்.
திருவேற்காடு. நிறைய தமிழ்நாட்டு உறவுகள் வந்து எங்களுடைய காணொலியை பார்த்து கொண்டு யூடியூப் சேனல்.
ம்.
இப்போ இங்கே இலங்கையில் வந்து யாரும் இல்லை இல்லை, நீங்கள் சாமி தானே ஆச்சாரம் அப்போ இந்த இடத்துல வந்து எல்லாரும் சாமி தான்.
இந்த ஷர்ட்டை போட்டுக்கிட்டுமா? வேணுமா? எல்லாருமே சாமி தான்.
ஐயான் சாமி.
எல்லாருக்குமே சாமி இருக்கு. அம்மா ஐயாவும் சாமி, எல்லாருமே. நீங்களும் சாமி, அவரும் சாமி.
திருவேற்காட்டிலிருந்து வந்திருக்கிறீர்கள். இந்த கன்னியாவில் வந்து என்னென்ன விடயங்களை நீங்கள் இன்றைக்கு பார்க்குறதுக்கா அல்லது வேண்டுதல்?
இல்லை, இன்னைக்கு வரும்பொழுது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. இந்த வெந்நீர் ஊற்று ராவணன் அவருடைய தாய்க்கு வந்து கிரியை பண்ணுறதுக்காக அப்போ உருவாக்கப்பட்டது.
ம்.
அது 7 உருவாக்கி இருக்கிறாரு.
ஆ.
என்னுடைய பார்வையில் அது 7 கிரகங்களுடைய தோஷம் நீக்கிறதுக்காக இருக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய இது.
ம்.
ஒவ்வொன்றும் அந்த சூடு கொஞ்சம் வித்தியாசப்படுது.
கொஞ்சம் கொஞ்சம் இது அதாவது
கொஞ்சம் ஆமாம் ஒரு மிதமான ஒரு சூடு, அதை விட கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு வித்தியாசம். இது வந்து சிவன் அவருக்கு அளிக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். ஆமாம், இது எல்லாருக்கும் சிவன் கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவர் உண்மையாக ராவணன் வழிபட்டிருக்கார் சிவனை. அதனுடைய பலனாக அவருக்கு என்ன, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை உருவாக்குறதுக்கு அந்த சக்தி கொடுத்துருக்காங்க. அதை ராவணன் கரெக்டாக பயன்படுத்தி அவர் கொடுத்துருக்காரு. ஒருவேளை இப்போ அவங்கவுங்க தாய் தந்தையருக்கு சரியாக ஏமக்கரைகள் பண்ணலை அப்படின்னா, அதில் ஏதோ தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா இங்கே வந்து குளிச்சா அவங்களுடைய தோஷம் நீங்கும். அப்படி ஒரு வேளை இருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. அது என்னன்று எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது.
கட்டாயம் தெரியும். ம்.
வந்தோம், பார்த்தோம், அனுபவிக்கிறோம், சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோதான். ஏதோ நம்மளுடைய
நீங்கள் இலங்கைக்கு இப்போ முதல் முறையாக வந்திருக்கிறீங்க.
முதல் முறையாக வந்திருக்கிறோம். முதல் முறையாக இங்கே இருக்க பாடல் பெற்ற ஸ்தலங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கோம்.
இது அப்போ இங்கே இருந்து நீ வேறு எந்த பகுதிகளுக்கு செல்றதா யோசி?
நாங்கள் நேற்று திருவேச்சரம் எல்லாம் பார்த்தோம், நல்லூர் கந்தசாமி கோயில் எல்லாம் பார்த்தோம்.
ஓ,
இன்னைக்கு வந்துட்டு ஆமாங்கய்யா வந்தோம்.
jaffna வந்து நல்லூருக்கு வந்தீங்களா? ஆ
அங்கே படகுல போனோம், ஐயா கூட்டின்னு போனாங்க, சிவா ஐயா.
ஆ நயினாதீவுக்கு போயிருக்கிறீங்க.
ஆமாம், நைனத்தி அங்கே போனோம்.
ஆ
ஐயா தான் எங்களுக்கு வழிகாட்டியாக வந்தாங்க. அவங்க சிறப்பாக ரொம்ப சந்தோஷமாக எங்களெல்லாம் ரொம்ப நல்லா வழி நடத்தி அழகாக கூப்பிட்டு போயிட்டு ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ம்.
இப்போ இன்றைக்கி வந்து ஐயா நம்ம இன்னைக்கு
யாழ்ப்பாணம் போகிறோம், நகுலேஸ்வரம் பார்க்க போகிறோம்.
நகுலேஸ்வரர், இன்னைக்கு நகுலேஸ்வரர் கோயிலுக்கு போக போகிறோம்.
நகுலேஸ்வரம் மற்ற
நீங்கள் பஸ் மூலமாக இங்கே இருந்து jaffna போகிறீங்க?
ஆமாம்,
இல்லை இல்லை, வண்டி வண்டி
வண்டியில் வந்து.
வண்டி தனியான வண்டி, டிராவல்ஸ் வண்டி ஐயா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த வேனில் தான் நாங்கள் போக போகிறோம்.
நீங்கள் இந்தியாவிலிருந்து இந்த குழுவினராக வந்திருக்கிறீங்களா?
குழுவினராக நாங்கள் ஒரு 9 பேர் வந்திருக்கோம். சிவனடியார்கள் அவங்க எல்லாருமே.
சிவனடியார்.
நேற்று திருவாசக அரண்மனையில் போயிட்டு அங்கே திருவாசகம் பாடினாங்க சிறப்பாக.
ம்.
திருவாசகம் அரண்மனை, நாவற்குழி, அந்த
நாவற்குழி. திருவாசகம்.
ம்.
திருவாசக அரண்மனை போயிட்டு அங்கே
அதுக்கு பக்கத்தில்.
அப்படியே திருக்கேதீச்சரம் போயிட்டு அங்கேயும் தரிசனம் முடிச்சுட்டு திருகோணமலை வந்து இங்கேயும் சுவாமி தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி யாழ்ப்பாணம் போயிட்டு அங்கே போயிட்டு இன்னும் நகுலேஸ்வரர் பார்த்து நிறைய எல்லா மாவட்ட
ஆ. ம். ம். அங்கே நிறைய இடங்கள் இருக்குது. நகுலேஸ்வரம், மாவட்ட கந்தசாமி கோயில், கீரிமலையில் எல்லாம் பல
இந்த
சுவாமி கோயில்,
இடங்கள்.
வாட்டி நம்ம கடவுள் எதை பார்க்கணுன்னு இருக்காலும்
செல்ல சன்னதி எல்லாமே பார்க்க வேண்டியிருக்கு.
ம். பார்க்க வேண்டியிருக்கு.
என்ன டைமிங் பத்தாது, ரொம்ப ஒரு 3 நாள் 4 நாளில் வந்து இதெல்லாம் பார்க்க முடியாது.
ம். ம்.
யாழ்ப்பாணம் மட்டும் சுற்றி பார்க்குறேன்னா குறைஞ்சது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 நாள் சரி வேணும்.
வேணும்.
எல்லா பிளேசஸும் போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் எல்லா ஆலயங்களும் வேணாம். தடிக்கொழுந்தா கோயிலுங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்.
இங்கேயும் நிறைய ஆலயங்கள் இருக்குது, ரொம்ப சிறப்பு.
நீங்கள் இந்த
அதனால
நேற்று திரிகோணமலை போனால் அது கூட நல்ல ஒரு
இந்த இடங்கள் எப்படி என்ன யாரோட தொடர்புகளோட வந்திருக்கு?
நான் வந்து ஸ்ரீலங்கன் சிட்டிசன் தான்.
ஆ.
அப்போ நான் இவங்களை எல்லாத்தையும் வழி நடத்தி இவர்களுக்கு ஒரு கைடாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
வழி நடத்து. ஆ.
அப்போ நானும் ஒரு சிவனடியார், இவர்கள் எல்லாத்தையும் ஒரு குறைந்த செலவில் இந்த நம்மளுடைய இலங்கை ராவணா பூமியை, ராவணேஸ்வரன் ஆண்ட லங்கா தீப லங்காபுரி ராவணா பூமி, இந்த ராவணா பூமியை தென்னிந்தியாவில் உள்ள தமிழர்களுக்கும் ஏனையர்களுக்கும் எமது நாட்டின் வரலாற்று சின்னங்களை எல்லாம் அவர்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக அடியேன் மிக குறைந்த செலவில் இவர்களுக்கு அழைத்து வந்து என்னால் இயன்ற அளவுக்கு முடிந்த அளவுக்கு இவர்களுக்கு நான் நிறைய இடங்களை காட்டி கொண்டிருக்கிறேன்.
ம். ஆ. ம். ஆ. சிறப்பு. ம். ம்.
ஆமாம்,
கட்டாயம் கட்டாயம்.
நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து இங்கே வந்த பொழுது ஒரு பெரிய மகிழ்ச்சி தருணம் என்று சொல்லி நீங்கள் உணர்றீங்க.
கண்டிப்பா.
இந்த இலங்கையை பார்க்கல உங்களுடைய அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் என்று சொன்னால் எங்களுடைய இலங்கையை பற்றி
கண்டிப்பா. மனசு, ஆமா ஆமா, எல்லாமே அது ஒரு மூலிகை, நல்ல ஒரு காத்து, நல்லா அந்த இயற்கை சூழல் நல்லா இருக்கு.
ரைட்.
அந்த மூலிகைலாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கோயில் நேற்று திரிகோணமலையில போயிட்டு உட்காந்து தியானம் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. திரிகோணமலை அந்த அற்புதமான நல்ல அனுபவங்கள்.
சாமியோட பேர் நீங்கள்?
என் பேரு கும்பரிஷி கணேஷ் ராஜன். நான் வந்து சித்தா அக்குபஞ்சர் டாக்டர்.
சரி, நன்றி. தமிழ்நாடு இந்தியாவில் இருந்து வந்து இந்த இலங்கையில் உள்ள சிறப்பு இடங்களை வந்து பதிவேற்றத்தில் கொண்டு வரத்துக்கு வந்த இடத்துல ஒரு சாமி ஐயாவை நாங்கள் சந்தித்து இந்த இலங்கை சார்ந்த அந்த வரலாற்று இடங்களை வந்து மிக சிறப்பாக எங்களோட உறவுகளுக்கு விளங்கப்படுது.
நன்றிங்க, வாழ்க வளமுடன். சிவாய நம.
இங்கே வந்து இந்த கிணற்றினுடைய சிறப்பு, இந்த தண்ணியில் குளித்தால் அவர்களுடைய புனிதத்தன்மை வந்து பேணப்படும். அதே மாதிரி அவருடைய தோஷங்கள் நீங்கும்னு சொல்லப்படுது. இந்த கிணற்றில் வந்து இந்த தண்ணி வந்து இந்த பல அதிசயங்களை கொண்டது. லைட்டாக சுடும், லைட்டாக இது வந்து குளிர்மையாக இருக்கும்னு சொல்லப்பட்டு இந்த 7 கிணறுகள் வந்து வெந்நீர் ஊற்றில் வந்து காணப்படுது. இதுக்குள்ள வரையங்களே வெக்கையாக தான் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு இடமும் வந்து அமைக்கப்பட்டிருக்கிற கிணறுகள் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான அதிசயத்தை கொண்டது. கொஞ்சம் லைட்டாக குளிர்மையாக இருக்கும். இப்போ நாங்கள் இதை தான் காட்ட போகிறோம். முதல்ல வந்து இந்த கிணத்தினுடைய கை வைக்கக்கூடாதானே. அப்போ நாங்கள் இந்த வாளியில் எடுத்து என்னென்னு பார்ப்போம். முதல்ல கை வச்சாலே தண்ணி, இது வந்து வெந்நீர் ஊற்று, கடும் சூடு. இவ்வாறு அவ்வளோ ஒரு சுடு தான். அடுத்த கிணத்தினுடைய எப்படி இருக்குது, அந்த தண்ணீருடைய வெப்பநிலைகள் எப்படி இருக்குது, இல்லை குளிருதா சுடுதான்றதை பார்ப்போம். இதுவும் வந்து ஒரு அதில் இருந்து ஒரு கொஞ்சம் குறைவான சூடாக தான் இதில் இருக்குது. அப்படி ஒரு சூடு இதுலையுமே வந்து இது வந்து நோமல் சூட்டை கொண்டது. இப்போ நோமலண்டா ஒரு அளவான வந்து நாங்கள் அந்த குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி கலப்பம் தானே, கலந்து குளிக்கிற மாதிரியான இருக்குது. அடுத்தது வந்து இதில் பெட்டி பெட்டியாக தான் இருக்குது. இதே 2 கிணறாக காட்டப்பட்டிருக்கு. அப்போ இது கொஞ்சம் கூட சுடுவது. இது இந்த சூட்டோட குழந்தை பிள்ளையில குளிக்க வாக்கல, அது சூட்டாக வெப்பம் கூடவா இருக்கும். 4 கிணறு காட்டியாச்சு. இது ஒரு 5வது கிணறு. இதையும் ஒருக்கா பார்ப்போம். என்ன நாங்கள் புனிதத்தன்மைன்றது வந்து கையை வச்சு அலம்பக்கூடாதானே. இவையும் வந்து சுடுதண்ணியாக தான் இருக்குது. வெந்நீர் ஊற்றுன்றது இதுதான். இப்போ இதுக்கும் வந்து சூடு இருக்குது. ஆனால் சூடுகள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வித்தியாசமானது. அதிகமாகவும் சுடுது, ஒரு லைட்டாகவும் சுடுது, ஒரு கணிசமாகவும் சுட்டு கொண்டு இருக்குது. அண்ணா, இதென்ன குளிர்மையாக இருக்கா? கொஞ்சம் லைட்டான சூடாக இருக்குது என்ன. இந்த காலத்தில் வந்து இந்த தண்ணீரில் வந்து நல்ல ஒரு இதான அந்த இதனுடைய சிறப்பே வந்து வெந்நீர் ஊற்று.
ഇതിന്റെ மகிமையை சொன்னா எனக்கு நல்லா இதுல இதால குளிக்கிறதால நன்மை என்ன?
இதில் வந்து பல உறவுகள் வந்து தங்களுடைய நேர்த்திக்கடனாக இருக்குது. மற்றது இதில் வந்து தோஷம் நீங்குதுன்னினம், மற்றது கிரகபலன் நீங்குது. இங்கே வந்து அவைகள் வந்து இந்த புனித தண்ணியில் குளிக்கிறதால இவருடைய வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் மாறி சிறப்பாக வாழக்கூடிய, நோய் நொடி இல்லாமல் வாழக்கூடிய ஆனந்த சிறப்புன்னு சொல்லித்தான் பல ஆயிரக்கணக்கான உறவுகள் வந்து இதில் தீர்த்தமாடிக்கொண்டு போயினோம். இதில் நன்மைகள் இருக்குது, தோஷங்கள், அவையோட கிரக பலங்கள், அப்படி அதுதான் அப்படித்தான் அந்த சாமிமார் சொல்லினோம். நீங்கள் எங்கே இருந்து வந்திருக்கிறீங்க இந்த இலங்கையில்?
நான் வெளியே.
எந்த வெளியில?
ஆஸ்திரேலியாவில்.
ஆஸ்திரேலியாவிலேருந்து. இல்லை, இலங்கையை பூர்வீகமாக கொண்டு, ஆனால் வெளியே இப்போ ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்கிறீங்க.
இலங்கை தான் எங்க சொந்த.
இங்கே இலங்கையில் எந்த பகுதியில் நீங்கள் வசிக்கிறீங்க?
யாழ்ப்பாணம். அது பார்த்துக்க பார்க்குறது நான் மகனும்.
யாழ்ப்பாணம். குடும்பமாக வந்திருக்கிறீங்களா?
இதுதான் மோத்திரமா பார்க்குறேன் நான். இதுக்கு முன்ன வேற சந்தர்ப்பம் கிடைக்கல.
பார்க்கல மற்றது இப்படி தண்ணி சுடுதண்ட ஒரு அதிசயமாக இருக்கு.
அதிசயம் சந்தர்ப்பம் கிடைக்கல. இந்த கேள்வி படிச்சிருக்கிறேன்.
எல்லாம் வந்து எங்களால் முடிகிற விடயம் இல்லை தானே. இல்லை ஒரு
படிச்சிருக்கிறேன் பாடத்திலே, ஆனால் நேர பார்க்க கிடைக்கல சந்தர்ப்பம்.
நன்றி. சரி அண்ணா, நன்றி.
நன்றி நன்றி ஐயா, வணக்கம்.
ஓகே. இது வந்து எங்களுடைய பழைய பழங்காலத்து சிவன் கோயில். அதே மாதிரி அங்கே சிவன் கோயில் இருக்குது. ஆனால் இது வந்து இப்போ இழுத்து மூடப்பட்டிருக்கு. அங்கே பாருங்க, அதில் வந்து புத்த ஆலயம் ஒன்று, புத்த சிலை வந்து வந்து நிறுவப்பட்டிருக்கு. சரி, இங்கே வந்து பல மொழியிலையும் உள்ள மக்கள் வந்து இங்கே வருகை தருவார்கள். இப்போ இந்த உறவுகள் வந்து வர ஆரம்பிச்சிட்டினோம். இப்போ காலை நேரம் தான், 8 மணி ஆகலை. ஆனால் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு இந்த சுவாரஸ்யமான இந்த பதிவு வந்து இன்றைக்கு அதிகாலை வேளையில் நாங்கள் இந்த பதிவேற்றம் செய்கிறோம். வெந்நீர் ஊற்றினுடைய 7 கிணறுகளுடைய சிறப்புகள் சம்பந்தமாக நாங்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். அதுக்கான ஒரு இந்தியாவிலிருந்து வந்த ஒரு குருக்களை நாங்கள் அந்த சாமி ஐயாட்டே நாங்கள் அதை சம்பந்தமாக கேட்டறிஞ்சிருக்கிறோம். இந்த வளாகத்தை சுற்றி பல ஆயிரக்கணக்கான உறவுகள் அதிகாலை வேளையிலே வந்து சுற்றுலா மையம் தானே. அப்போ நிறைய பேர் வந்து இந்த இடங்களில் வந்து புனித தீர்த்தமாடி போகிறதுன்றது வந்து குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த வெந்நீரூற்றினுடைய கன்னியா வெந்நீரூற்றினுடைய சிறப்பான காணொலியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரோம். இந்த காணொலிக்கான அபிப்பிராயங்களை வந்து லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணி நீங்கள் இதுக்கான ஒரு பெரிய ஆதரவை நீங்கள் தர வேணும். tamil மக்களுடைய பூர்வீக இடங்களை நாங்கள் மையப்படுத்தி ஒரு ஆவணப்படுத்தலாக நாங்கள் செய்து வாரோம். இதுக்காக நீங்கள் நல்லா பகிர வேணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வகையில் மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் நாங்கள் சந்திக்கும் வரை இன்று இங்கே திருவண்ணாமலை கன்னியாவிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்களின் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.